ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்கு அதாவது எந்த வகையில் வந்து சம்பளங்கள்லாம் வந்து தர்றாங்க, ஸோ ஓவர் டைம்லாம் எப்படி வந்து கால்குலேட் வந்து பண்ணுறாங்க, மேலும் சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் சட்டத்தில் வந்து என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் வந்து இந்த வீடியோவில் வந்து கொடுக்க போகிறோம். அதாவது சவுதி அரேபியா தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது 8 மணி நேரம் வந்து ஒரு நாளைக்கு வேலை செய்யலாம். அதாவது ஒரு வாரத்தில் வந்து 48 மணி நேரம் வந்து வேலை வந்து செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு சில கம்பெனி வந்து ஒரு நாளில் வந்து இப்போ 8 மணி நேரம் ஒர்க்கு போக மீதி வந்து கூடுதல் டைம் வந்து வேலை செய்ய சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஓவர் டைமாக கால்குலேட் பண்ணப்படும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பண்டிகை தினங்கள், இப்போ முக்கியமான இப்போ ஃபெஸ்டிவல் தினம், அந்த அரசு விடுமுறை தினங்கள்லாம் வந்து வேலை வந்து கம்பெனி வந்து தொழிலாளர்கள் கொடுத்தாங்கன்னா அது கூட வந்து ஓவர் டைமாக வந்து கருதப்படும். உங்களுடைய கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டில் வந்து 8 மணி நேரம் ஒரு நாள் வேலை போக மீதி டைம் வேலை செஞ்சால் அதுக்கு ஓவர் டைம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தால் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து கொடுக்குற சொல்கிறபடி தான் ஓவர் டைம்லாம் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க சவுதி அரேபியாவுடைய லேபர் சட்ட விதிப்படி. ஏன்னா ஒரு நாட்டில் பல நாட்டில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் பல ப்ரொஃபஷனில் வந்து நீங்கள் பணிபுரிவீங்க. இப்போ மருத்துவத்துறையில், அதே மாதிரி இப்போ நிறைய கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுவீங்க, பல துறைகளில் வந்து பணிபுரிவீங்க. ஸோ ஒவ்வொரு துறைகளையும் சரி, நீங்கள் எந்த துறையில் பணிபுரிந்தாலும் சரி, உங்களுடைய கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டில் உங்களுக்கு ஓவர் டைம் முறையில் இப்போ உதாரணத்துக்கு 2000 ரியால் சம்பளம், அதாவது 8 மணி நேரத்துக்கு மீதி ஹவர்ஸ் பக்கம்லாம் ஓவர் டைம் அப்படின்னு மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்கன்னா ஸோ இதுபடி தான் வந்து உங்களுக்கு கால்குலேட் பண்ணுவாங்க. மற்றபடி இப்போ உங்களுக்கு 2000 ரியால் தான் ஒரு மாதமே சம்பளம், நீங்கள் எவ்வளோ நேரம் வேலை பார்த்தாலும் இவ்வளோ தான் சம்பளம் அப்படின்னு சொல்லியிருந்தால் இந்த முறை வந்து உங்களுக்கு பொருந்தாது. ஓவர் டைம் முறையில் யாரெல்லாம் வேலைக்கு வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்திருக்கீங்களோ அவங்களுக்கு இதில் குறிப்பிட்டபடி தான் ஓவர் டைம்லாம் வந்து கால்குலேட் பண்ணி சம்பளம்லாம் வழங்கப்படுவாங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு இந்த ஸ்லைடில் 3 பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்பர் 1 பாக்ஸு 4800 Saudi riyal மாதம் வந்து வருமானம் வாங்குறவருக்கு வந்து எப்படி ஓவர் டைம் வந்து கால்குலேட் பண்ணப்படுவாங்க அப்படின்ற சொல்லியிருக்கிறேன். இப்போ அந்த 4800 ஒரு மாதத்துக்கு 30 நாள் தானே, அந்த 30 நாளாக டிவைட் பண்ணிங்கன்னா அப்போ ஒரு நாளில் அவருக்கு எவ்வளோ சம்பளம் கிடைக்கும்? 160 Saudi riyal வந்து கிடைக்கும். அதே தான் அந்த 160 8ஆல் வந்து நீங்கள் டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு அவருக்கு எவ்வளோ சம்பளம் கிடைக்குன்னா 20 Saudi riyal வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஒரு மணி நேரத்தில் 20 Saudi riyal வாங்கக்கூடிய நபர் வந்து அன்று ஓவர் டைம் வந்து பண்ணார் அப்படின்னா, அதாவது சவுதி அரேபியாவுடைய லேபர் சட்டத்தின்படி 1.5ஆல் வந்து அந்த 1 ஹவர் சேலரியை மல்டிபிள் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த 1 ஹவர் எக்ஸ்ட்ரா ஓவர் டைம் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு 30 Saudi riyal வந்து கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாதம் வந்து அவர் 50 ஹவர் ஓவர் டைம் வந்து பார்க்குறாரு, எக்ஸ்ட்ரா டைம் வந்து பார்க்குறாரு அப்படின்னா அவருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 1500 Saudi riyal வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அப்போ ஏற்கனவே அவருடைய சம்பளம் வந்து 4500 Saudi riyal, அதுபோக அவர் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்த சம்பளம் வந்து 50 ஹவருக்கு வந்து ஓவர் டைம் 1500, அப்போ வந்து எவ்வளோ வந்து கிடைக்கும்? 6300 Saudi riyal வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஓவர் டைம் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. நான் உங்ககிட்ட ஒரு சின்ன இது சொல்கிறேன். இப்போ 2400 Saudi riyal வந்து ஓவர் டைம் பேஸ் பண்ணி ஒருத்தர் வேலை செஞ்சாருன்னா அவர் 50 ஹவர் ஒரு மாதம் வந்து ஓவர் டைம் எக்ஸ்ட்ரா அந்த 8 மணி நேரம் டியூட்டி போக ஒரு மாதம் வந்து 50 ஹவர் ஓவர் டைம் வந்து வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவருக்கு சம்பளம் ப்ளஸ் ஓவர் டைம் சேர்த்து மொத்தம் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. நான் உதாரணத்துக்கு தான் இந்த வீடியோவில் வந்து 4800 Saudi riyal வாங்குறவர் வித் ஓவர் டைமோட வாங்குறவருக்கு எப்படிலாம் வந்து சேலரி கணக்கிடுவாங்க அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் சரி, இந்த 4800ன்னு ஆரோ மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள் முதல் பாக்ஸில், அந்த 4800 வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுடைய சம்பளம் இப்போ 1500 ரியால்னா 1500, இப்போ 2000னா 2000. ஸோ உங்களுடைய சம்பளம் வந்து அதில் என்னவா வருமோ அதை நீங்கள் வந்து குறிப்பிட்டு அதுக்கேற்ற மாதிரி இதில் உள்ளபடி ப்ரொசீஜர் படி நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஓவர் டைம் வந்து 1 ஹவரில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் நீங்கள் கூடுதலாக வேலை பார்த்தீங்கன்னா அப்படின்றத நீங்கள் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கிறலாம். மேலும் சந்தேகம் இருந்தால் கூட காமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் வந்து சொல்லலாம். அடுத்து சவுதி அரேபியா தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி ஓவர் டைம் பார்த்தாலும் ஒரு வருஷத்தில் வந்து 720 ஹவருக்கு மேலே ஓவர் டைம் வந்து ஒரு தொழிலாளரை வந்து பார்க்க வைக்க அனுமதிக்கக்கூடாது அப்படின்ற சொல்கிறாங்க. அதாவது தொழிலாளர்களுடைய அவர்களுக்கு போதுமான வந்து ஓய்வும் வந்து வழங்க வேண்டும், ஊதியம் வந்து சரியான முறைப்படியில் வழங்க வேண்டும், சுகாதார தேவைகளை வந்து ஒரு வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு ஒரு நிறுவனம் வந்து ஏற்படுத்தி தர வேண்டும். ஸோ இந்த விதிமுறைகள்லாம் வந்து பின்பற்றாவிட்டால் அந்த நிறுவனத்துக்கு கிடைக்கக்கூடிய அரசு தரப்புலேருந்து கிடைக்கக்கூடிய சலுகைகள், சர்வீஸ் எல்லாமே கட் பண்ணப்படும், தகுந்த நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும். சவுதி அரேபியாவுடைய தொழிலாளர் சட்ட விதிமுறைகளை மீறி நடந்து கொள்ளும் நிறுவனங்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றது தான் சவுதி அரசாங்கம் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதாவது ஊழியர்களுக்கெல்லாம் சரியான முறையில் சம்பளங்கள் வழங்கப்படுகிறதா இல்லையா அப்படின்றதையும் சவுதி அரேபியா தொடர்ந்து கண்காணிக்கிறது. சவுதி அரேபியா தொடர்ந்து தொழிலாளர் சட்டங்களை வந்து மேம்படுத்துவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. Okay friends, thank you.